பாரதத்தின் தென்கோடியில் இந்தியப் பெருநிலத்தை பாம்பன் தீவுடன் இணைக்கும் ஒரு பாலம். இது வெறும் நிலப்பரப்புகளை இணைக்கும் பாலம் மட்டுமல்ல, இது நம்பிக்கைகளையும் புராணங்களையும் வரலாற்றையும் இணைக்கும் ஒரு ஆன்மீகப் பாலம். இந்த பாலத்தின் முடிவில் அமைந்திருப்பதுதான் ராமேஸ்வரம். ஒரு தீவு மட்டுமல்ல, இது ஒரு புண்ணிய பூமி. இங்குதான் புவியியல், புராணம், பக்தி மூன்றும் சங்கமிக்கின்றன. ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாதசுவாமி திருக்கோயில் வெறும் வழிபாட்டுத் தலம் அல்ல, அது பாரதத்தின் ஆன்மீக ஒருமைப்பாட்டின் ஒரு அழியா சின்னம். இதன் பெருமைகளை மூன்று முக்கிய அடையாளங்கள் பறைசாற்றுகின்றன. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து ராமநாத சுவாமி அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். முதலாவதாக, இது பன்னிரு Jyotirlingah தலங்களுள் ஒன்று. சிவபெருமான் ஜோதி வடிவில், அதாவது ஒளித்தம்பமாகத் தோன்றி அருள் புரியும் பன்னிரண்டு தலங்களில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே Jyotirlingah தலம் இதுதான். இது வட இந்திய சைவ மரபையும் தென்னகத்தின் பக்தி நெறியையும் இணைக்கும் ஒரு பொற்கண்ணியாகத் திகழ்கிறது. இரண்டாவதாக, இது ஒரு பாடல் பெற்ற தலம். நாயன்மார்களான அப்பர், சுந்தரர், திருஞானசம்பந்தர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடிப் போற்றப்பட்ட பெருமையுடையது. இது தமிழ் பக்தி இலக்கியத்தின் ஆழமான வேர்களோடு இத்தலத்தை இணைக்கிறது. மூன்றாவதாக, இது பாரதத்தின் நான்கு பெரும் புண்ணிய யாத்திரைத் தலங்களான CharDham தலங்களில் ஒன்றாகும். பத்ரிநாத், பூரி, துவாரகை ஆகியவற்றுடன் ராமேஸ்வரமும் இணைந்து இந்துக்களின் பிறவிப் பெருங்கடலைக் கடந்து முக்தி அடைவதற்கான பயணத்தை முழுமை செய்கிறது. இந்த மூன்று அடையாளங்களும் நமக்கு உணர்த்தும் ஆழமான உண்மை ஒன்று உள்ளது. ராமேஸ்வரம் என்பது ஒரு குறிப்பிட்ட சமயப் பிரிவின் கோவில் மட்டுமல்ல, இது சைவமும் வைணவமும் இணையும் மகா சங்கமம். இங்குதான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமர் சிவபெருமானை வழிபடுகிறார். இங்குதான் வடபாரதத்தின் சமஸ்கிருத மரபுகளும் தென்னகத்தின் தமிழ் பக்தி நெறிகளும் கைகோர்க்கின்றன. இதுவே வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரத பண்பாட்டின் ஆன்மீக முகம். வாருங்கள், இந்த புண்ணிய பூமியின் தெய்வீக வரலாற்றினுள் பயணிப்போம். ராமேஸ்வரத்தின் ThalaVaralaru ராமாயணத்தின் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ராவணனை வதம் செய்து அன்னை சீதையை மீட்ட பிறகு ராமர் தனது பரிவாரங்களுடன் அயோத்திக்குத் திரும்பிக் கொண்டிருந்தார். வெற்றி கிடைத்த போதிலும் அவரது மனதில் ஒரு பெரும் சுமை இருந்தது. ராவணன் அரக்கனாக இருந்தாலும் அவன் ஒரு பிராமணன், சிவபெருமானின் பெரும் பக்தன். அவனை வதம் செய்ததால் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம், அதாவது ஒரு பிராமணரைக் கொன்ற பாவம் பற்றியது. இந்த மாபெரும் பாவத்திலிருந்து விடுபட என்ன வழி என்று அவர் அகத்தியர் போன்ற மாமுனிவர்களிடம் ஆலோசனை கேட்டார். சிவபெருமானை லிங்க வடிவில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்று அவர்கள் வழிகாட்டினர். அந்த சிவபூஜைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தான் கந்தமாதன பர்வதம் என்று அழைக்கப்பட்ட இந்த புனிதமான கடற்கரை.
சிவபூஜைக்குத் தேவையான சிவலிங்கத்தைக் கொண்டுவர தனது பரம்பக்தனான ஆஞ்சநேயரை இமயமலைக்கு, அதாவது கைலாயத்திற்கு அனுப்பினார் ராமர். வாயு வேகத்திலும் மனோவேகத்திலும் பறந்தார் அனுமன். ஆனால் பூஜைக்காகக் குறிக்கப்பட்ட புனிதமான முகூர்த்த நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அனுமன் இன்னும் திரும்பவில்லை. ராமர் சற்றே கவலையுற்றார். அந்த இக்கட்டான சூழலில் அன்னை சீதாதேவி ஒரு தெய்வீகமான யோசனையைச் செய்தார். அவர் அந்தக் கடற்கரையில் இருந்த புனிதமான மணலைக் கொண்டே தன் திருக்கரங்களால் ஒரு சிவலிங்கத்தை வடித்தார். அந்த மணல் லிங்கத்தை குறித்த நேரத்தில் பிரதிஷ்டை செய்து ராமர் தனது பூஜையைத் தொடங்கினார். ராமனால் பூஜிக்கப்பட்ட அந்த ஈஸ்வரனே இத்தலத்தின் மூலவரானார். அவரே ராமநாத சுவாமி என்றும் அந்த மணல் லிங்கமே ராமலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராமர் பூஜை செய்து கொண்டிருக்கும் வேளையில் கைலாயத்திலிருந்து ஒரு சிவலிங்கத்துடன் அனுமன் வந்து சேர்ந்தார். தான் வருவதற்குள் பூஜை தொடங்கிவிட்டதைக் கண்டு அவர் மனம் வருந்தினார். தனது முயற்சி வீணாகிவிட்டதே என்ற ஏமாற்றத்தில் சீதை உருவாக்கிய மணல் லிங்கத்தை தனது வாலினால் கட்டி அகற்ற முயன்றார். ஆனால் தெய்வீக சங்கல்பத்தால் நிலைநிறுத்தப்பட்ட அந்த லிங்கத்தை அவரால் இம்மியளவும் அசைக்க முடியவில்லை. தனது பக்தனின் துயரத்தைக் கண்ட ராமர் அவரை அரவணைத்து சமாதானப்படுத்தினார். அனுமனின் பக்தியையும் அயராத உழைப்பையும் கௌரவிக்கும் பொருட்டு அவர் கொண்டு வந்த கைலாய லிங்கத்தை ராமலிங்கத்திற்கு வடபுறத்தில் பிரதிஷ்டை செய்தார். அந்த லிங்கம் விஸ்வலிங்கம் அல்லது காசி விஸ்வநாதர் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ராமர் ஒரு தெய்வீக ஆணையையும் பிறப்பித்தார். இனிவரும் காலங்களில் பக்தர்கள் அனைவரும் முதலில் அனுமன் கொண்டு வந்த இந்த விஸ்வலிங்கத்தை வழிபட்ட பின்னரே மூலவரான ராமலிங்கத்தை வழிபட வேண்டும் என்று அருளினார். ஒரு பக்தனின் பக்திக்கு இறைவன் அளித்த அந்த கௌரவம் இன்றுவரை ஒரு வாழும் பாரம்பரியமாக இம்மியளவும் பிசகாமல் கடைப்பிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வெறும் புராணக் கதை மட்டுமல்ல, அது இக்கோயிலின் தினசரி வழிபாட்டு முறையை நிர்ணயித்திருக்கும் ஒரு சாசனம். பக்தியின் பெருமையை பறைசாற்றும் ஒரு நித்திய பிரகடனம். ராமநாத சுவாமி என்ற திருநாமத்திற்கு ராமனின் நாதன் அல்லது ராமனால் வணங்கப்பட்ட இறைவன் என்று பொருள். சீதாதேவியால் உருவாக்கப்பட்ட மணல் லிங்கமே மூலவராக அருள்பாலிக்கிறார். பல நூற்றாண்டுகளாக அபிஷேகம் செய்யப்பட்டும் இந்த மணல் லிங்கம் கரையாமல் இருப்பது இறைவனின் திருவிளையாடல்களில் ஒன்று. இங்குள்ள மற்றொரு சிறப்பு, சிவன் சன்னதியில் பொதுவாக விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். ஆனால் ராமர் வழிபட்ட தலம் என்பதால் பெருமாள் கோவில்களில் கொடுப்பது போல தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுவது இங்கு சைவமும் வைணவமும் எப்படி பின்னிப் பிணைந்துள்ளன என்பதற்குச் சான்றாகும்.
சுவாமியின் வலப்புறத்தில் அன்னை பர்வதவர்த்தினி தனிச்சன்னதியில் அன்னை அருள்பாலிக்கிறாள். பர்வதவர்த்தினி என்றால் மலையரசனின் மகள் அல்லது மலையை வளர்ப்பவள் என்று பொருள். இமயமலையில் பிறந்ததால் அன்னைக்கு இப்பெயர். திருஞான சம்பந்தர் போன்ற நாயன்மார்கள் அன்னையை மலைவளர் காதலி என்று அன்புடன் போற்றுகின்றனர். இத்தலம் அம்பிகையின் சக்தி பீடங்களில் சேது பீடம் என வணங்கப்படுகிறது. சுவாமி சன்னதிக்கு வலப்புறம் அம்பாள் சன்னதி அமைந்திருப்பதால் இக்கோவில் கல்யாண தலம் என்ற சிறப்பையும் பெறுகிறது. இங்கு வேண்டிக் கொண்டால் திருமணத் தடைகள் நீங்கி இல்வாழ்க்கை சிறக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்னையின் பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீசக்கரம் அமைந்துள்ளது. இது இச்சன்னதியின் தெய்வீக ஆற்றலை பன்மடங்கு பெருக்குகிறது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய நுட்பமான ஒரு விஷயம் உள்ளது. ராமர் இங்கு சிவபூஜை செய்வதற்கு முன்பாகவே இந்த தீவு சிவனும் சக்தியும் அருவமாக சஞ்சரிக்கும் ஒரு புண்ணிய தலமாக விளங்கியது. அந்தத் தலத்தின் தெய்வீக ஈர்ப்பே ராமரை இங்கு சிவபூஜை செய்யத் தூண்டியது என்று புராணங்கள் கூறுகின்றன. இதன் மூலம் அன்னை பர்வதவர்த்தினி இத்தலத்தின் துணை தெய்வம் மட்டுமல்ல, அன்னையே இத்தலத்தின் ஆதிசக்தி, இந்த மண்ணை புனிதப்படுத்திய மூல சக்தி என்பது புலனாகிறது. இக்கோயிலின் மற்றொரு பெரும் அற்புதம் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்படிகலிங்கம். விலை மதிக்க முடியாத ஒளி ஊடுருவும் தூய்மையான படிகத்தினால் ஆன இந்த லிங்கத்திற்கு தினமும் அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை மட்டுமே சிறப்பு தரிசனம் நடைபெறும். இது மணி தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்படிகலிங்கம் ஆதிசேஷனின் மணி என்றும் ஒரு நம்பிக்கை உண்டு. இதுவும் வைணவத் தொடர்பை வலுப்படுத்துகிறது. இந்த தரிசனம் பித்து தோஷங்களை, அதாவது முன்னோர்களின் சாபங்களை நீக்கும் வல்லமை கொண்டது என்று நம்பப்படுகிறது. சமீபத்தில் பழைய லிங்கம் சேதமடைந்த போது சிருங்கேரி சாரதா பீடத்திலிருந்து புதிய ஸ்படிக லிங்கம் கொண்டுவரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இக்கோவிலின் வாழும் பாரம்பரியத்திற்கும் ஆதிசங்கரரின் மடங்களுடன் உள்ள தொடர்புக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ராமேஸ்வரம் யாத்திரையின் முதல் படி திருக்கோவிலுக்கு எதிரே உள்ள கடலில் நீராடுவதுதான். இந்தக் கடலுக்கு அக்னி தீர்த்தம் என்று பெயர். சீதையின் கற்பின் தூய்மையை உலகுக்கு உணர்த்த ராமர் அன்னையை அக்னி பிரவேசம் செய்யச் சொன்னபோது சீதையின் கற்புத்தீயானது அக்னி தேவனையே சுட்டெரித்தது. அந்த வெம்மையை தணித்துக் கொள்ள அக்னிதேவன் இந்த சமுத்திரத்தில் மூழ்கிக் குளிர்ந்தார். அதனால் இது அக்னி தீர்த்தம் எனப் பெயர் பெற்றது. இதில் நீராடுபவர்களின் பாவங்கள் யாவும் தொலையும் என்பது ஐதீகம். மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், இறுதியாக உள்ள கோடி தீர்த்தம் என ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கவல்லது.
பக்தர்கள் முதலில் அக்னி தீர்த்தமான கடலில் நீராடி, பின்னர் ஈர உடையுடன் இந்த இருபத்திரண்டு தீர்த்தங்களிலும் நீராடி உடை மாற்றி சுவாமி தரிசனம் செய்வது இங்குள்ள முக்கியமான சம்பிரதாயம். இந்த இருபத்திரண்டு தீர்த்தங்களும் ராமர் தனது அம்பராத்தூணில் வைத்திருந்த இருபத்திரண்டு தெய்வீக அம்புகளைக் குறிப்பதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு கிணற்றின் நீரும் சுவையிலும் வெப்பநிலையிலும் உப்புத்தன்மையிலும் வெவ்வேறாக இருப்பது ஒரு தெய்வீக அதிசயமாகும். இந்த இருபத்திரண்டு தீர்த்தங்களில் நீராடுவது வெறும் உடல் சுத்தி அல்ல, அது ஒரு ஆன்ம சுத்தி. ஒவ்வொரு தீர்த்தமும் ஒரு குறிப்பிட்ட பலனை அளிக்கவல்லது. இந்த தீர்த்த நீராடல் என்பது கோவிலுக்குள் நிகழும் ஒரு குறு யாத்திரையாகும். இது பக்தரின் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி கருவறையில் உள்ள இறைவனை முழுமையான பக்தியுடன் தரிசிக்கத் தயார்படுத்துகிறது. ராமேஸ்வரம் திருக்கோவில் திராவிடக் கட்டிடக்கலையின் ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டு. இதன் ஒவ்வொரு கல்லும் ஒரு சரித்திரக் கதையைச் சொல்கிறது. இக்கோவிலின் மகுடமாகத் திகழ்வது இதன் உலகப் புகழ்பெற்ற மூன்றாம் பிரகாரம். இதுவே உலகிலேயே மிக நீளமான கோவில் பிரகாரம் என்று போற்றப்படுகிறது. இதன் பரிமாணங்கள் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. கிழக்கிலிருந்து மேற்காக அறுநூற்று தொன்னூறு அடியும் வடக்கிலிருந்து தெற்காக நாநூற்று முப்பத்தைந்து அடியும் கொண்ட இந்த பிரகாரத்தில் மொத்தம் ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு பிரம்மாண்டமான கருங்கல் தூண்கள் வரிசையாக நின்று ஒரு முடிவில்லா பாதையின் தோற்றத்தை அளிக்கின்றன. ஒவ்வொரு தூணும் சுமார் இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்டது. இங்குள்ள மாபெரும் பொறியியல் அற்புதம் என்னவென்றால், இந்த தூண்களுக்காக பயன்படுத்தப்பட்ட கருங்கற்கள் இந்த தீவில் கிடைத்தவை அல்ல. இவை அனைத்தும் பெருநிலப்பரப்பில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்டு கடல் மார்க்கமாக இங்கு கொண்டு வரப்பட்டவை. அன்றைய காலகட்டத்தில் நவீன இயந்திரங்கள் இல்லாத சூழலில் இது எப்படி சாத்தியமானது என்பது இன்றும் ஒரு மாபெரும் ஆச்சரியமே. இந்த நீண்ட பிரகாரத்தின் வடிவமைப்பு வெறும் அழகுக்காக அமைக்கப்பட்டது அல்ல. பக்தர்கள் பிரகாரத்தைச் சுற்றி வரும்போது இந்த தொடர்ச்சியான தூண் வரிசைகள் ஒரு தாளலயத்தையும் முடிவிலி என்ற உணர்வையும் ஏற்படுத்துகின்றன. இது பக்தரின் மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு தியான நிலைக்கு இட்டுச் சென்று கருவறையில் உள்ள இறைவனை நோக்கிய ஒரு ஆன்மீக பயணத்திற்கு வழிகாட்டுகிறது. கோவிலின் கிழக்கு மற்றும் மேற்கு வாயில்களில் வானுயர்ந்த கோபுரங்கள் உள்ளன. கிழக்கு ராஜகோபுரம் நூற்று இருபத்தாறு அடி உயரம் கொண்டது. இவற்றின் தனிச்சிறப்பு, பொதுவாக கோபுரங்களின் மேல்தளம் சுதையால் கட்டப்படும். ஆனால் இங்கு அடித்தளம் முதல் கலசம் வரை முழுவதுமாக கருங்கற்களைக் கொண்டே கட்டப்பட்டுள்ளன. இது ஒரு அரிய கட்டிடக்கலை நுட்பமாகும். சுவாமிக்கு எதிரே பிரம்மாண்டமாக அமர்ந்திருக்கும் இந்த நந்தி இந்தியாவின் மிகப்பெரிய நந்திகளில் ஒன்றாகும். இது செங்கல் மற்றும் சுதைச்சாந்தினால் செய்யப்பட்டது. இதன் நீளம் இருபத்திரண்டு அடி, உயரம் பதினேழு அடி.
இதன் கம்பீரமான தோற்றம் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. புராண காலத்தில் ராமர் வழிபட்ட இந்த ஆலயம் ஆரம்பத்தில் ஒரு சிறிய ஓலைக்குடிசையாகவே இருந்ததாக வரலாறு கூறுகிறது. அதன் பிறகு பன்னிரண்டாம் நூற்றாண்டிலிருந்து பாண்டிய மன்னர்கள், விஜயநகரப் பேரரசர்கள் மற்றும் இலங்கை மன்னர்கள் என பலரும் இந்தக் கோவிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். ஆனால் இன்று நாம் காணும் இந்த பிரம்மாண்டமான கல் கோயிலை உருவாக்கியதில் பெரும் பங்கு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களுக்கே உண்டு. ராமேஸ்வரம் வெறும் கற்களால் ஆன ஒரு கட்டிடம் அல்ல, இது திருவிழாக்களாலும் பக்தர்களின் கோஷங்களாலும் உயிர்ப்புடன் திகழும் ஒரு வாழும் பாரம்பரியம். இங்கு கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி பத்து நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் நடைபெறும் திருக்கல்யாண உற்சவம் பதினேழு நாட்கள் நீடிக்கும் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. இது ராமநாத சுவாமிக்கும் பர்வதவர்த்தினி அம்பாளுக்கும் நடைபெறும் தெய்வீக திருமணத்தைக் கொண்டாடுகிறது. இவை தவிர ஆடி அமாவாசை, ஐ அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதம் வரும் மகாளய அமாவாசை தினங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதற்கு மிகவும் புனிதமான நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்தத்தில் கூடி தங்கள் முன்னோர்களுக்கு நீர்க்கடன் செலுத்துகின்றனர். ராமேஸ்வரம் ஒரு யாத்திரையின் முடிவு மட்டுமல்ல, அது ஒரு புதிய ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். இங்கு ராமனின் பக்தியும் சிவனின் கருணையும் ஒன்றாக கலக்கின்றன. இங்கு வரலாற்றின் பெருமையும் கட்டிடக்கலையின் பிரமிப்பும் நம்மை ஆட்கொள்கின்றன. ராமன் ஈசனை வணங்கிய இந்த புண்ணிய பூமிக்கு ஒருமுறை பயணம் செய்வது நம் வாழ்நாளின் பெரும் பேறுகளில் ஒன்றாகும். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய. சிவாய நம. ஜெய் ஸ்ரீராம்.